நீங்கள் எப்போ சும்மா இருக்க பழகுறீங்களோ அப்போ எல்லாம் அமையும்.
<laughs>
ஒரு செயலும் வேண்டாம், சும்மா எப்போ இருக்க பழகுறீங்களோ அப்போ எல்லாம் அமையும்.
ம். உண்மதான்.
அது வரைக்கும் தேடல், இந்த தேடல் இல்லாமல் போயிடும். தேடலற்ற தேடல், அங்கே சும்மா இருக்கணும். செயலற்ற செயல், ஒரு செயல் இல்லை அந்த இடத்துல. இந்த அறிவு வேறாம சும்மா உட்கார பழகுனா அந்த நிமிஷம் எல்லாம் வரும். அது வரைக்கும் தேடுறது கிடைக்காது. அப்போ தேடாதது கிடைக்கும்.
ம். உண்மைதான். 100க்கு 100 உண்மை.
ஒன்றும் தேட வேண்டாம், தேடலற்ற தேடல்.
ஐ
சும்மா இருக்க பழகுங்க, நடிப்பு நடித்து பழகுங்க,
<laughs> நடிச்சிருவோம்.
வேறு ஒன்றும் இல்லை. நடிப்பு நடித்து பழகுனா அது வந்துடும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நடிச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் அந்த நடிப்பில் நின்றுட்டீங்கன்னா தேவையெல்லாம் வரும்.
வேற.
வழி சொல்லும், என்ன தேவை அது கிடைக்கும். இதெல்லாம் வேலை தொழில். எல்லா தொழில் செஞ்சாலும் சும்மா இருக்க பழகுங்க.
ம்.
சும்மா இருக்கிற பாடம் வந்துருச்சுன்னா எல்லாம் வந்துடும். செய்ய வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். சும்மா இருந்தால் தேடி வரும். தான் செய்யணும்.
ஆ.
எது செய்ய போறேனுங்கிற வேலையை வேண்டாம்.
சரி.
சும்மா இருக்க நிம்மதியை உட்காந்து பழகுங்க. எனக்கு குருநாதனாக இருந்தவர் 24 மணி நேரம் சும்மா உட்காந்துருப்பார். சாமி வந்துருங்க, நேரம் ஆச்சு சாப்பிடுங்க, காலை சாப்பாடு தண்ணி சோமாரி வச்சிருக்கிறேன் குளிங்க அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னால் எழுந்திருப்பார். அப்படியா எந்திரிச்சு வருவார். தண்ணியை ஊற்றி முதுகு தேய்ச்சி விட்டு போதும்டா அப்படிம்பாரு. சேர்த்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவார். சேர்த்த அந்த நேரம் போக பேசாமல் உட்காந்துருப்பார். அவர் வாழ்ந்த வெள்ளை வேர்ச்சி உடம்பு மூக்கு மாத்திரம் தெரிகிற அளவில் உட்காந்துருப்பார். அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் நீ எவ்வளோ நாளைக்கு நீ சொல்ற வரைக்கும் நான் இருப்பேன்டார். அது நான் பொண்ணை படைச்சவன் என்ன செய்வானோ அவன் செய்வான்.
ம்.
அப்போ தான்ப்பா எனக்கு முடிவோடு வந்திருக்கு, நீ 2 வருஷம் இருப்பேன்டா. கரெக்டாக 2 வருஷம் இப்போ சித்திரை 15ஆம் தேதி 2 வருஷம் முடிஞ்ச இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னார். காலையில் 10 மணிக்கு முடிஞ்சு போச்சு.
ஆ.
அந்த மாதிரி சும்மா இருக்க பழகணும்.
அவருக்கு சமாதி எங்க இருக்கு? அவரோட சமாதி எங்க இருக்கு?
அவருக்கு சமாதி இல்லை.
ஆ.
சும்மா தான் இருந்தால துண்டை கொண்டு வர இடத்துல சதுரமாக குளிக்க வண்டி உட்கார வச்சு மண்ணை தள்ளி இருக்க, அவ்வளோதான்.
ம்.
ஒன்று சாங்கியமே வேண்டாம் அப்படின்ட்டார்.
எந்த ஊர்ல இருக்கு?
எதுவுமே செய்ய வேண்டாம்ப்பா.
எந்த ஊர்ல?
சுப்புலாபுரத்தில் சர்க்குருநாதன்கிட்ட இருந்து பழகி 3 நாள் சமாதியில் இருந்திருக்காரு. தூக்கி விட்டாங்க.
ம்.
இது ஒரு அற்பமான வேலைன்னு இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு அதை நிறுத்திக்கிட்டாரு.
ம்.
இது எல்லாருக்குமே சமாதி சித்திக்கும். சும்மா இருக்கிறது சமாதி. அறிவுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் சமாதி.
செயலற்ற செயல்.
அது வெளியே இருந்தாலும் ஒன்று தான், உள்ளே இருந்தாலும் ஒன்று தான். எத்தனையோ காரியம் ஒன்றா ரெண்டா பல வழியிலே தோணும். இந்த இடத்துல பாம்பு வருது, இந்த இடத்துல முள் இருக்குங்கிறது அம்மாவாசை இருட்டில் தோணும். உடலுக்கு உடலோட பறக்கவும் செய்யும். அந்த சுக்குலாபுரத்தில் வீட்டிலேருந்து அந்த ஊரை கழித்து அந்த ஊரணிக்கு வடக்கு வரைக்கும் பறந்து தான் அவங்க கையை பிடிச்சி நிறுத்திக்கிட்டு இந்த வேலை இப்போ செய்யாத அப்படின்னு நிறுத்திச்சு. அதுக்கு பின்னால் அந்த வேலை செய்யவில்லை, அது நடக்கவும் இல்லை. அன்னைக்கு நடந்தது.
ம்.
இது சும்மா இருந்தால் எல்லாமே காணலாம், நடக்கலாம், நடத்தலாம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி.
போய் 15 வருஷத்துக்கு மேலே ஆகும்.